தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு இழைப்பது கொடுமையிலும் கொடுமை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சியை ஆரம்பித்து ஏறத்தாழ 15 ஆண்டுகள் ஆகிவிட்டன. 8.1% வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தையும் தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாகவும் உருவெடுத்தது. தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியின் தலைவர் செந்தமிழன் சீமான். இவர் ஒரு அரசியல் தலைவர். இவர் மீது எந்த குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்படவில்லை, தண்டனை எதுவும் வழங்கப்படவில்லை. அதுதான் உண்மை. நீதிமன்றம் இவருக்கு எந்த சிறை தண்டனையும் வழங்கப்பட்டது கிடையாது. ஆனால் இவருடைய பாஸ்போர்ட் முன்பு தொலைந்து விட்டது. புதிய பாஸ்போர்ட் விண்ணப்பித்த பொழுது ஏற்கனவே உள்ள வழக்குகளை காரணம் காட்டி சீமானுக்கு பாஸ்போர்ட் கடந்த 13 ஆண்டுகளாக வழங்கப்படவில்லை. வழக்குகளை காரணம் காட்டி பாஸ்போர்ட் வழங்காமல் இருக்கலாமா? இதுதான் நம்ம கேள்வி. ஒருத்தர் மேலே வழக்கு இருக்குது, வழக்கு நிலுவையில் தானே இருக்குது, விசாரணையில் தானே இருக்குது, நீதிமன்றம் தண்டனை வழங்கியிருக்கா? அப்புறம் எதுக்கு அவருடைய பாஸ்போர்ட்டை வந்து தடை விதிக்கிறீங்க? பாஸ்போர்ட்டை வச்சு வெளிநாட்டுக்கு போகலாம். வெளிநாட்டுக்கு தப்பி ஓட மட்டும்தான் போக முடியுமா? மருத்துவ சிகிச்சைக்காக வேண்டி போகலாம், சுற்றுலாவுக்காக வேண்டி போகலாம், அரசியல் காரணங்களுக்காக வேண்டி போகலாம். ஆனால் இன்றைக்கி சீமான் அவர்களை நாடு விட்டு வெளியே, இந்தியா விட்டு வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி, இந்தியா விட்டு வெளியே போனால் Malaysia, Canada, Ilangai, Singapore, America ஆகிய நாடுகளுக்கு சென்று அங்கு உள்ள தமிழர்களை சந்தித்து பேசுவார், தமிழ் தேசியத்தை பரப்புவார் என்று திட்டமிட்டு இந்த அரசானது, மத்திய அரசானது, மத்திய மாநில அரசுகளானது சீமான் அவர்களுக்கு இந்த பாஸ்போர்ட் வழங்குவதற்கு தடையாக உள்ளது. பாஸ்போர்ட் வழங்கவில்லை வழக்குகளை காரணம் காட்டி. ஆனால் வழக்குகளில் தண்டனை பெற்றிருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட வந்து பாஸ்போர்ட் வச்சு இன்றைக்கி வெளிநாடு போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி கனிமொழி திகார் சிறையில் இருந்தாங்க, கனிமொழி மேலே வழக்கு இருக்குது, கனிமொழி பாஸ்போர்ட் இருக்குது, வெளிநாடு போயிட்டு வராங்க. மு க ஸ்டாலின் அவங்க பண்ணாத ஊழல் கிடையாது, அவர் வெளிநாடு போயிட்டு வராப்புல. இன்னைக்கு சுங்கச்சாவடியை அடித்து நொறுக்குனதா வேல்முருகன் மேலே வழக்கு இருக்குது, அவருக்கு பாஸ்போர்ட் கொடுத்துருக்காங்க, அவர் வெளிநாடு போகிறாப்புல. இன்றைக்கி இந்தியாவில் மிகப்பெரிய கொள்ளையர்கள் இன்றைக்கி செந்தில் பாலாஜி, வேலு, ஜெகத் ரட்சகன், பொன்முடி, அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், அமைச்சர் நேரு, அமைச்சர் சேகர் பாபு, இவங்கக்கிட்டலாம் பாஸ்போர்ட் இருக்குது. இந்த நாட்டை விட்டு பேங்க்கில் கடன் வாங்கிட்டு ஓடி போனாங்க பார்த்தீங்களா, லலித் மோடி, இவங்களுக்கெல்லாம் வந்து பாஸ்போர்ட் இருக்குது. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் தேசிய தலைவர், ஒரு மூன்றாவது மிகப்பெரிய ஒரு கட்சியுடைய தலைவர், அவருக்கு இன்றைக்கி பாஸ்போர்ட் கொடுக்காம இந்திய அரசு அலக்களிச்சிட்டு இருக்கு.
ஏன்னா பாஸ்போர்ட் கொடுத்தா அவர் வெளிநாடு போய் தமிழர்களை சந்திப்பாப்புல, தமிழ் தேசிய உணர்வை பரப்புவாப்புல, இந்திய இறையாண்மைக்கு எதிராக அவர் பேசுவாப்புல அப்படின்னு அச்சப்பட்டு இன்னைக்கு வந்து செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பாஸ்போர்ட்டை இன்னைக்கு முடக்கியிருக்கு. இது கொடுமையிலும் கொடுமை. உலகத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும், இந்தியாவில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் இப்படி நடந்தது கிடையாது. இன்றைக்கி சீமான் அவர்களுடைய பாஸ்போர்ட் முடக்கப்பட்டதும் இல்லாமல் பாஸ்போர்ட் வழங்கப்படவும் இல்லை. 13 வருஷமாக அவருக்கு பாஸ்போர்ட் கிடையாது. இன்றைக்கி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காப்புல. நீதிமன்றம் நடுநிலையாக செயல்படும் என்று உணர்கிறோம். நீதி தவறாமல் நீதிமன்றம் விசாரித்து செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்க வழி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.